ஸ்ரீசைலே சதயாபாதிரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சௌமியோ பயந்திர்முல்லப்தரகஸ்ய போதம் வேதாந்த தத்துவ விசதீகர பிரவீணம் காஞ்சியாதி திவ்வதல தீப்த மடாதிநாதம் ஸ்ரீவாசரம்ய ஒரு ஆசிரயாமக. ஆச்சாரிய திருவிலே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
நம்ம சமூகத்தை பற்றின ஆராய்ச்சியை பல பெரியோர்களும் ஆச்சாரிய புருஷர்களும் வரலாறுலேருந்தும் கல்வெட்டுலேருந்தும் புறநூல்லேருந்தும் ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. நிறைய புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அது ஆனால் நம்ம சமூகத்துக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவில் போய் சேரலை. அதனால் நம்ம சமூகத்தை பற்றி நம்ம மக்கள் பல பேர் தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க. அதை அவங்க போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்றது பல முறை சொல்லியிருக்கேன். நீங்களும் தெ உங்களுக்கும் தெரியாது. இதில் முக்கியமாக நம்ம சொல்லணும்னாக்கா மேல்கோட்டை சேர்ந்த சடகோப ராமானுஜ சுவாமிக்கு நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம், நன்றி கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவர் நம்ம சமூகத்து பேரில் மிகுந்த அக்கறை கொண்டு நம்ம சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு முதலிடம் அங்கே அந்த அளவுக்கு வேதம் சொல்லி கொடுக்குறாரு. நிறைய பேர் அதில் வெளியில் போய் வேதம் கற்றுக்கிட்டு நிறைய உபயோக பிரயோஜனம் அடைச்சிருக்காங்க. அவருக்கு நம் சமூகம் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்ரீ ராமானுஜன் ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தை பற்றி நிறைய விவரங்கள் கொடுத்துருக்காரு. கருட வம்சத்தில் வந்தவங்கன்றதை நான் முதல் முதல் வீடியோவில் தான் வெளியிட்டிருந்தேன். அவரை வச்சு தான் ஆசீர்வாதம் நம்ம சேனலை துவைக்கணும், அதை வச்சு தான் முதல்ல வெளியிட்டோம். அதுக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. அதுவே நிறைய பேர் விழிப்புணர்வு ஏற்பட்டு ஒரு ஆர்வத்தை தூண்டிச்சு.
அதை தொடர்ந்து நம்ம நடுப்புற நம்ம சமூகத்திலேயே ஒரு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி தொகுப்பு வெளியிட்டு வெளியிட்டிருந்தாங்க, சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ வரலாறுன்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் சில பகுதி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இந்த போன இதில் சொல்லியிருந்தேன், ராபர்ட் ஸ்ரீ லெஸ்டர் அப்படின்றவர் வந்து கொலராடோ பல்கலைக்கழகத்திலிருந்து பல்கலைக்கழகமும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஆய்வுக்கட்டை வெளியிட்டிருந்தார். அது இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தெட்டு அந்த சமயத்தில், எண்பத்தி தொண்ணூறுல சமயத்தில் வெளியிட்டிருந்தார் ஆங்கிலத்தில். அதை வந்து நம்ம நம்ம சமூகத்தை சேர்ந்த ஸ்ரீ சி முரளிதரன் நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு மகானுபாவர் அதை தமிழில் மொழிபெயர்த்து அதை வெளியிட்டிருந்தார். அந்த புக்கு அந்த புஸ்தகத்தை வந்து எனக்கு அடியேன் கொடுத்தாரு, பிடிஎஃப் அமைச்சிருந்தார். அதை அவர் அதான் சொல்லியிருந்தேன், அவர் நிறைய புக் எடுத்து வெளியிட்டார், அது பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைன்ட்டு. இருந்தால் கூட அதை படிக்கிறதுக்கு சில பேருக்கு வந்து அந்த நேரம் பத்த மாட்டேங்குது. அதனால் அது வந்து அது அந்தளவுக்கு பொறுமை இருக்க வேணும். அது இன்னும் நிறைய பேர் ரீச் ஆகலைன்ற அது ஒரு விஷயம், அதுவும் இருக்குது. அந்த புக்கு வேணுன்றவங்க கேட்டால் நான் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க கருத்து போட்ட அந்த மெயில் அனுப்பிச்சாக்கா அந்த மெயில் இப்போ எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை போல், அது எதுவும் சென்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் இப்போது ஸ்க்ரீனில் என்னுடைய அடியனுடைய ஃபோன் நம்பர் தரேன். அந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப், அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அதனால் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்புக்கே நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இல்லை அந்த நம்பருக்கு உங்கள் இதை மெயில் ஐடி அனுப்பிச்சிங்கன்னா அந்த மெயில் ஐடிக்கு அனுப்புகிறேன். அதுக்கு முதல்ல இப்போ வந்து நான் வந்து இப்போது இதை ஒவ்வொரு சாப்டராக படிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஏன்னா அது வந்து படிக்க முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு. அதில் வந்து ஒரு எழுபது பக்கம் இதை முடிச்சுட்டு நம்ம அந்த அப்புறம் ஒரு நானூறு பக்கத்துக்கிட்ட ஒரு இது வந்து என் அடியை நினைக்கிற மாதிரி இவர் வந்து வரலாறு இந்த கல்வெட்டு தொகுப்புலேருந்து தொகுத்திருக்காரு. ஆனால் நம்ம வரலாறு புக்கு வந்து புராண காலத்துலேருந்து வருது. அது வந்து நம்ம சுவாமிகளும் புராண காலத்தை தொகுத்து நிறைய விஷயம் கொடுத்துருக்காரு. இதை நம்ம ரெண்டுத்தையுமே பார்ப்போம். நம்ம நம்மளுடைய வழக்க வழக்கங்களை எப்படி மாற்றிக்கணுன்றதை நம்ம இடையிடையே பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து நிறைய மாற வேண்டியது இருக்குது. அதாவது அந்த இது கடைப்பிடிக்கிறவங்க நான் சொல்ல வரல, அடியன் வந்து நிறைய பேர் இதில் நம்ம வெளியில் வந்துட்டோம், அவங்கெல்லாம் நம்ம வந்து மறுபடியும் அதை வந்து கடைப்பிடிச்சி போகணுன்றது தான். இப்போ நம்ம ஒவ்வொரு பேஜாக நம்ம இதை பார்ப்போம். அதாவது வந்து சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ராபர்ட் சி லெஸ்டர் கொலராடோ பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வுக்கட்டுரை எழுதியிருக்காரு. மொழிபெயர்ப்பு சி முரளிதரன் தான் சொன்னல, அடியன் சொன்ன பகானுபாவர் சி முரளிதரன் சேலத்தை சேர்ந்தவர். சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒரு தனிப்பட்ட மிகவும் குறைந்த அளவே சமூகத்தால் அறியப்பட்ட தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலங்களில் பரவி கோயில் கைங்கரியத்திற்கு தங்களை அர்ப்பணித்த தென்கலை வைஷ்ணவ சமூகத்தினர். சாத்தாதவர்கள் மிக பழமையான நெடிய வரலாறு கொண்டவர்கள். அதாவது ராமானுஜர் பதினொன்றாம் நூற்றாண்டு காலத்திலிருந்து இருக்கலாம் மற்றும் அவர்களின் குரு பரம்பரை மற்றும் இலக்கியங்கள் குறைந்தது பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து கிடைக்கப் பெறுகிறது. ஆதாரங்கள் மிகவும் உறுதியாக கூறுவது யாதெனில், அவர்கள் பிராமண மற்றும் பிராமணர்களாத சாதி எதிர்ப்பால் பிள்ளை லோகாச்சாரியர் மற்றும் மணவாள மாமுனிகள் கண்டெடுத்த ஆழ்வார்கள் பாகவதர்கள் சார்ந்த வைஷ்ணவ இறையியலை பின்பற்றும் இனத்தினர். பிராமணர்களிலிருந்து பூணல் மற்றும் தலைக்குடுமி ஆகியவை விடுத்து அதன் மூலம் வேத மந்திர சடங்குகள் விடுத்து கோயில் கைங்கரியத்துக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்து தங்கள் வாழ்வில் வாழ்க்கை சார்ந்த மத சம்பந்தப்பட்ட சடங்குகளில் வேத மந்திரங்களுக்கு பதில் ஆழ்வார்களின் பாசுரங்களை ஓதும் ஓர் இனம். பதினோராம் பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறு பதினாறாம் நூற்றாண்டு வரையில் சாத்தாவர்கள் முக்கிய ஸ்ரீவைஷ்ணவ கோயில் கண்காணிப்பல் பொறுப்பு இருந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து வந்து முன்னுரையாக ஒரு பேஜை கொடுத்துருக்காரு. அதில் வந்து இந்து மதத்தில் வைஷ்ணவர்களின் தனித்துவமானது பெண் ஸ்ரீ தெய்வத்திற்கு முதன்மைத்துவம் முதன்மைத்துவம் அளிப்பது மட்டுமின்றி சமஸ்கிருத வேதம் மற்றும் பன்னிரண்டு வைணவ
பக்தர்களாகிய ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களாகிய தமிழ் வேதத்திற்கும் முக்கியத்துவம் அளிப்பது. இவ்விரு வேதங்களும் அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களாலும் சமமாக போற்றப்படுவதில்லை. வடகலை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சமஸ்கிருத வேதத்திற்கு தென்கலை தமிழ் வேதத்திற்கும் முதன்மைத்துவம் அளிக்கின்றனர். ஆனால் இரு பிரிவை சார்ந்த ஆச்சாரியர்களும் இரு வேதங்களையும் உபவேதங்கள் என்று அழைக்கின்றனர். பன்னிரு ஆழ்வார்களில் ஒரு பெண், பதினோரு ஆண்கள். அவர்கள் குறைந்தது ஐந்து பேர் பிராமணர் அல்லாதவர். இவர்களில் ஒருவரான நம்மாழ்வார் என்கிற சூத்திரரின் படைப்பாகிய பாசுரங்கள் தமிழ் வேத தமிழ் வேதம் எனப்படுகிறது. இவ் இவ்விரு பிரிவின் வடகலை மற்றும் தென்கலை இலக்கியங்கள் மோட்சம் என்பது இறைவனின் கருணையால் கிடைக்கக்கூடியது என்றும் அதை எந்த சாதியை சார்ந்த ஆண் மற்றும் பெண் இருபாலரும் அறிந்து மத வழிமுறைகள் வாயிலாக அடையலாம் என்கிறது. இது தென்கலை வைணவர்கள் சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை எதிர்க்கின்றது. இருந்த போதிலும் தொடக்கத்திலிருந்தே நாதமுனிகள் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பது இரு பிரிவை சார்ந்த ஆச்சாரிய பர பரம்பரையில் ஆச்சாரியர்கள் பிராமணர்களாகவே இருந்து வந்துள்ளனர். வடகலை மற்றும் தென்கலையினர் சமூகவியல் மற்றும் சடங்குகளை ஆராய்கையில் இருவரும் குல மற்றும் வேத சடங்குகளில் புனிதத்தை பெரு பேணுகின்றனர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயங்களை தொடங்குபவர்கள் முதல் மற்றும் ஸ்ரீ வைஷ்ணவ கோயில் பூஜை செய்பவர்கள் பிராமணர்களாகவே உள்ளனர். இலக்கியங்களில் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் பரந்த விளக்கங்கள் மற்றும் விரிவுரைகள் ஸ்ரீ வைஷ்ணவ சமுதாயத்தை பிராமண சமுதாயமாகவே காட்டியுள்ளது. பிராமணர் அல்லாத ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பற்றி குறிப்புகள் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் தொடக்க காலத்தில் குருபரம்பரை வரலாற்றிலும் மற்றும் கோயில் ஒழுகு என்கிற கோவில் வரலாற்றிலும் சில இடங்களில் பிரதானமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் பிந்தைய காலங்களில் பிராமணர் அல்லாத ஸ்ரீ வைஷ்ணவ முக்கியத்துவம் இடம்பெறவில்லை. அங்கே தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்திருக்கு. என்னுடைய இந்த சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ ஆய்வு யார் இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள், எங்கு இருந்து வந்தார்கள், என்ன ஆனார்கள் என்பது குறித்து வெளிச்சம் விட்டு காட்டு காட்டுகிறது. மற்றும் ஸ்ரீ வைஷ்ணவர் இன்றைய நிலை, அவர்களின் வளர்ச்சியை பற்றி நமது புரிதலை மாற்றியமைக்க உதவலாம். சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவ சாதி கணிசமான அளவில் உள்ள தனித்தன்மை வாய்ந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மட்டுமின்றி பிராமணர் அல்லாத ஸ்ரீ வைஷ்ணவ சமுதாயத்தின் நீண்ட கால வரலாற்றையும் குரு பரம்பரை கணிசமான இலக்கியங்களையும் பெற்றுள்ளது என்பதையும் அதன் நீண்ட பாரம்பரியம் தற்போது நலிந்திருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ச்சியில் இவர்கள் பங்கு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூர் சொல்லியிருக்காரு. தற்போதைய சாத்தாதவர்கள் வி ஸ்ரீனிவாச ஐயா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் முக்கிய கோயிலான ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத கோயில் முழுநேர ஊழியர். அவருடைய முக்கிய கடமைகளாவது கோயிலின் தினசரி பூஜையின் போது சன்னதியின் திரைசீலை விலக்குவது, பூஜைக்கு வேண்டிய பூமாலைகள் எடுத்து அர்ச்சகரிடம் கொடுப்பது, பூக்கள் மற்றும் பூமாலைகளை அதன் உரிய இடத்தில் வைப்பது, பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோக விநியோகத்திற்கு ஏற்பாடு செய்வது, பிரசாதம் வழங்குவதை சீர்படுத்துவது, கட்டிக்காரரை போல தெய்வத்தின் அனைத்து ஊர்வலங்களும் துவக்கம் மற்றும் முடிவை அறிவிப்பதாகிய கடமைகளை ஆற்றுகிறார். அதாவது இதுதான் நம்ம வந்து எச்சரிக்கைன்னு சொல்லுவோம். நம்ம அது எச்சரிக்கைன்னு சொல்கிற இது நமக்கு தான். நம்ம தான் இப்போ கோவிலில் வந்து அது இப்போது சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவம் இல்லாத சன்னதியில் வந்து அந்த எச்சரிக்கை சொல்கிறது யாரோ ஐயங்கார சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இங்கே நம்ம கைங்கருக்கு எச்சரிக்கை, அதாவது பிரசாத விநியோகம் ஆரம்பிக்கும் போது எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அது முடிஞ்ச உடனே அந்த எச்சரிக்கை சொன்ன அப்புறம் தான் கலைஞ்சி போகணும். பிரசாதம் கொடுத்தா வாங்கி வாங்க போகக்கூடாது. கோவிலில் ஒரு பத்ததி இருக்குது. கோவிலில் எதுவாக இருந்தாலும் இப்போது சேவாகலாம் ஆகுது அப்படின்னா எச்சரிக்கைன்னு சொல்லி இவங்க தான் ஆரம்பித்து வைப்பாங்க. அதே மாதிரி பிரசாத விநியோகம் ஆரம்பிக்குதுன்னா எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க. அது பிரசாதம் கொடுத்து முடித்த உடனே அந்த எச்சரிக்கை சொன்ன உடனே தான் எல்லாம் கலைஞ்சி போகணும். அது வரைக்கும் இருக்கணும். ஆனால் அது எந்த பூர்வீகமான பழமையான கோவிலெலாம் அந்த கடைப்பிடிக்கப்படுது. அதாவது அந்த பத்ததியோடு இருக்கிற கோவில் எல்லாம் இப்போ ஏற்பட்ட கோவில் அது கிடையாது. எச்சரிக்கை சொன்னது பிறகு தான் கலைஞ்சி போகணுன்றது ஒரு இது இருக்குது. அதுதான் அவர் வந்து அறிவிப்புன்னு சொல்லியிருக்கார் அவர். சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர்களிடையே ஐயா என்னும் அடைப்பெயர் மரியாதைக்குரியதாக பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள பல்வேறு ஸ்ரீ வைஷ்ணவ கோயில் பணியாற்றும் இன்றைய சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவரிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடையில் நேர்காணல் வாயிலாக சேகரிக்கப்பட்ட தகவல்கள் இங்கு பகிரப்பட்டிருக்கிறது. அதான் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த வாக்கில் ஆரம்பித்து எண்பத்தெட்டு அந்த மாதிரிலாம் பேட்டிலாம் எடுத்திருக்காரு.
இந்த நேர்காணல்கள் ஆ வேங்கடத்தான் சமஸ்கிருத பேராசிரியர், ஸ்ரீ வைஷ்ணவா கல்லூரி, சென்னை அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஆராய்ச்சியானது American Institute of Indian Studies all நிர்வகிக்கப்படும் தேசிய மனிதநேய அறக்கட்டளையின் ஆதரவால் மேற்கொள்ளப்பட்டது. தன்னுடைய பிந்தைய பொறுப்பில் அவர் வெள்ளியால் ஆன ஒரு கோலை கையில் ஏந்தி மற்றும் சிலர் தீப்பந்தங்கள் ஏந்தியும் வருவார்கள். இவரை தவிர அரசாங்கத்தால் பணியர்த்த பணியமர்த்தப்பட்ட
மேற்பார்வையாளர்கள் ஆகிய இருவர் மட்டுமே மூல கர்ப்பகிரகத்தின் சாவியை வைத்துக்கொள்ள உரிமையுள்ளவர்கள். இக்கடமையை ஸ்ரீனிவாசா அவருடைய தாத்தா, தகப்பனார் மற்றும் அவருடைய பரம்பரையின் ஆண் வாரிசுகள் தொடர்ந்து பணியாற்றியதை மேற்கொள்கிறார் மற்றும் தன் மூத்த மகனை இதற்கு தயார் செய்கிறார். அவர் இந்த பாரம்பரியம் குறைந்தது பதினோராம் நூற்றாண்டிலிருந்து அவர்களின் ஆண் வாரிசுகள் கோயில் கைங்கரியம் செய்து வருவதாக கூறுகிறார். அதாவது பெருமைமிக்க ராமானுஜ ஆச்சாரியர் அவர் அவர்கள் கோயில் கைங்கரியங்களை சீரமைத்த போது இவர்களின் கைங்கரியத்தை வகுத்து கொடுத்தோ அல்லது வகுத்து கொடுத்தோ அல்லது இவரின் மூதாதையர்கள் செய்து வந்த கைங்கரியத்தை உறுதிப்படுத்தி கொடுத்தார் என்கிறார். அதாவது இந்த ராமானுஜத்துக்கு முன்னாடி நம்ம அடியேன் சொன்ன மாதிரி ராமானுஜம் முன்னாடி இந்த கைங்கரியம்லாம் இருந்திருக்கு. அது வந்து நடுப்புற கொஞ்சம் சில பிரச்சனால
கைமாறி இருக்கும் போல இருக்குது. அது ராமானுஜர் வந்து அந்த கைங்கரியத்தை பிரித்து கொடுத்தார். அதாவது சிறப்படுத்தி இந்த கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு சிறப்படுத்தி கொடுத்துருக்காரு. சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்றது இங்கே சொல்கிறாரு. ஸ்ரீனிவாச ஐயா ஸ்ரீரங்கம் கோயிலில் கைங்கரியம் செய்யும் ஒரு தனித்துவம் வாய்ந்த சமூகத்தின் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ என அறியப்படும் பன்னிரண்டு குடும்பத்தின் மூத்த தலைவராவார். இச்சமூகத்தினர் மலர்கள் விற்பது, பிரசாதம் விற்பது மற்றும் வாழ்க்கை நடத்துபவர்கள். தமிழில் சாத்து என்றால் அணி என்றும் சாத்தாத சாட்டாட ஆண்பால் சாத்தாதவன் என்பது அணியாதவன் என்று பொருள்படும். ஆதலால் பொதுவாக சாத்தாத என்றால் புனித நூல், சமஸ்கிருதத்தில் யஜ்ஞோபவீதம், தமிழ் பூணூல் அணியாதவர் அல்லது சிகை குடுமி வைக்காதவர்கள் என பொருள்படும். ஸ்ரீரங்கம் சாத்தாதவர்கள் பூணூல் அணி அணிவதில்லை என்றாலும் சிலர் சிகை வைத்துள்ளனர். ஸ்ரீனிவாசா சிகை வைக்கவில்லை என்றாலும் அவர் தகப்பன வைத்திருந்ததாக கூறுகிறார். சாத்தாதவர்கள் கோயில் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஸ்ரீனிவாசா இதற்கான விளக்கத்தை பிராமணர்களில் சிலர் தங்களை முழுமையாக கோவில் கைங்கரியத்தில் ஈடுபடுத்த கொள்வதற்காக வேத கோட்பாடுகளை விடுத்தவர்கள் என்கிறார்.
கடைசி வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா?
அதாவது பிராமணத்திலிருந்து கைங்கரியத்துக்கு முழுசாக யார் ஈடுபடுறாங்களோ அவங்க வந்து இந்த பூணலுக்கு அவசியம் இல்லாமல் அதை தவிர்த்துட்டு வரலான்னு சொல்லியிருந்தேன் சொல்லி அதுதான் இங்கே அவர் குறிப்பிட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அடியேன் அதை ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் அது. இது இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம பிராமணர்கள் தான் அப்படின்றதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம். அதனால் நம்ம வந்து இது பிராமணர்கள் தான். பிராமணத்துலேருந்து கைங்கரியத்துக்காக பிரிக்கப்படுறாங்கன்னா நம்மளுடைய சமூகம் வந்து பிராமண சமூகன்றது இதில் உறுதியாகுது. அதனால யாரும் அதை அதை பற்றி சந்தேகத்தோடு கலப்ப வேண்டாம். நம்ம பிராமணர்கள் தான் அப்படின்றது உறுதியாக இருப்போம். அதை தகுந்த வழியை நம்ம பின்பற்றுவோம். உண்மையில் ஸ்ரீரங்கம் சாத்தாதவர்களின் நடை, உடை, வீட்டு காரியங் கைங்கரியங்கள், மணவிழாக்கள் அனைத்தும் தென்கலை ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்களை வெகுவாக ஒத்தே இருக்கிறது. அதான் தென்கலை தான் நம்ம சார்ந்தவங்க அப்படின்றார். அவர்களைப் போல் அல்லாமல் வீட்டு தினசரி பூஜை மற்றும் வாழ்வியல் சம்ஸ்காரங்களில் வேத மந்திரங்களை நீக்கி பாருங்க. அதுதான் நம்ம வந்து வேதத்திலிருந்து, அதாவது சமஸ்கிருதத்திலிருந்து விலகி வந்து வெறும் நாலாயிரம் நீக்கி நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஓதுகிறார்கள். சாத்தாதவர்களின் உபநயனம் என்பது பாஞ்சராத்திர ஆகமப்படி ஸ்ரீ வைஷ்ணவர்களின் ஐந்து வகை நியமனங்கள் பஞ்ச சமஸ்காரத்தை அனுஷ்டிப்பது. ஸ்ரீரங்கம் சாத்தாதவர்கள் ராமானுஜரின் சீடர்களில் ஒருவரான முதலியாண்டான் வழிவந்த கந்தாடை வம்சத்தின் ஆச்சாரியரான ஸ்ரீரங்கம் கோயில் அண்ணனிடம் பஞ்சசமஸ்காரம் பெறுகின்றனர். இந்த நடைமுறை தற்காலத்தியது. இதற்கு முன்பு சாத்தாதவர்கள் சாத்தாத வழிவந்த ஸ்ரீரங்கம் கந்தாடை ராமானுஜ மடத்தின் முக்கிய ஆச்சாரியரிடம் பஞ்சசம்ஸ்காரம் நியமனத்தை பெற்று வந்தனர். இதை ஆராய்கையில் இந்த மடமானது பதினைந்தாம் நூற்றாண்டில் கந்தாடை ஆச்சாரியரின் சாத்தாத சீடர் உருவாக்கப்பட்டது என்று தெரிகிறது. இம்மடத்தின் கடைசியாக தலைமை பொறுப்பில் இருந்தவர் ஸ்ரீனிவாசனின் மாமா. அவர் இதற்காக துறவியாக ஏகாங்கி சுவாமி என பட்டம் பெற்றவர். ஸ்ரீனிவாசனின் கூற்றுப்படி ஸ்ரீரங்கம் நாராயண மடத்தின் தலைமை, அதாவது ஜீயர் எனப்படுவார். இதற்காக சாத்தாதவர்களில் ஒருவருக்கு சந்நியாசம் வழங்கி அவரை நியமிப்பார். ஸ்ரீரங்கம் சாத்தாதவர்கள் தனிப்பட்டவர்கள் அல்ல. சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா முழுவதும் பரவி இருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் போலவே கோயில்களில் கைங்கரியம் செய்கிறார்கள். மற்றும் சிலர் சிறிய கோயில்களுக்கு தர்மகர்த்தாக்களாகவும் மற்றும் அல்லது அர்ச்சகர்களாகவும் சேவை செய்கிறார்கள். மேலும் சிலர் கோயில் கைங்கரியத்தை விடுத்து வேறு வேலை செய்து பிழைப்பு நடத்துகிறார்கள். அதாவது அந்த தலைமுறை மாற மாற கொஞ்சம் வேறு லௌகீக விஷயத்தில் ஈடுபட ஈடுபட அதுக்காக சில பேரை வந்து சம்பாதிக்கணும், ம குடும்பத்தை ஜீவனம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வேறு கோயில் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது கீழே ஃபேரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பற்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்தில் கணிசமான அளவில் இலக்கியங்கள் இருந்தாலும் அவை பெரிதும் கல்வியாளர்களால் போற்றப்படவில்லை. இவற்றில் நான் அறிந்த சில அப்படின்ட்டு கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நம்மளுடைய சமூகத்தின் பெருமை பெரிய அளவில் மறைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் நாம கூட தான். ஏன்னா அதுலேருந்து வழி மாறி வந்ததுனால தான். இனிமேலாவது நம்ம அதை உணர்ந்து நம்ம சமூகத்தின் புனிதத்தை உணர்ந்து அதை நடக்கணும். நம்ம முன்னோர்கள் காட்டிய வழி நடப்போம். நம்ம சமூகத்தின் பெருமையை நிலைநிறுத்தணும். அதுக்கு நம்மளும் தயாராகணும், அடுத்த தலைமுறை தயார் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு முடிக்கிறேன். அடுத்த பதிவில் மறுபடியும் தொடர்ந்து பார்ப்போம். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.